அப்படியே பிடிச்சிக்கோங்க. யூடியூப் லைவ் போயிட்டு ஏன்னா ஃபோன் வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு.
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதே தேவானீபதே தே லக்ஷ்மீர்பதே தேங்கிருகம் ஸ்மராமி. ஓம் மகாதேவ்யை நமः. ஓம் அஸ்யாः மகாலட்சுமி வராஹமுகீ நமோ நமः. ஓம் சிவசிவசம்போராख्याय वर्तमानस्य आद्य ब्राह्मणो दिदीवास्ति श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षप्रदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्यगोदावर्याः काणीपाकनगरे भगवती स्वस्ति संवत्सराणां मध्ये। ओम् अस्याममोपादनक्षद्वारा एवं पुनः विशिष्टायां सुभक्तम्।
இல்லை.
महाशक्त्यष्टबलायन्त्रिकादेवी अभिषेकाराधने।
தஞ்சை அரசாளும் நாயகி காசிபுரப்பட்டின காவல் தெய்வம் எதிரிகளை வேலறுக்கும் எம்பிராட்டி ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி அகிலத்தை எல்லாம் ஆளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தியின் சுரூபம் கொண்டவள் பஞ்சமியின் நாயகி சகல தோஷங்களை எல்லாம் கலைத்தெறியும் ஸ்ரீ மகாசக்தி கிரிசக்கர ரதாரூட அதிபதி நவகிரக நாயகி ஸ்ரீ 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 அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அம்பிகை எழுந்தருகிறார், எழுந்தருகிறார். சந்திரமோகன் வைஷ்ணவி சாசுன்ய சசிமோகநாத சுபத்ர தட்சிணாமூர்த்தி நமஸ்ய சககுடும்பஸ்ய சககுடும்பஸ்ய ரஞ்சித்குமார் அமிர்தவல்லி நமஸ்ய சகுடும்பஸ்ய சரஸ்வதி நமஸ்ய சகுடும்பஸ்ய கீதாயாः சந்திரசேகர் நமஸ்ய இந்திரா நமஸ்ய சகுடும்பஸ்ய கீதாய. அப்படியே எல்லாரும் நமஸ்கரிச்சுக்கோங்க. எல்லாரும் உங்க நட்சத்திர ராசி பேர், குடும்பத்தார் பேர்லாம் சொல்லிக்கோங்க. அப்படியே நான் சொல்றது எல்லாரும் சொல்லுங்க. ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி,
ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி, ஜெய் சக்தி, அஷ்டவாராகி சக்தி.
ஓம் ஸ்ரீ, அதிசயம் நிகழ்த்தும், அஷ்டவாராகி, அன்னையே, நாங்கள் அனைவரும், ஒன்று கூடி, செய்விக்கின்ற எல்லாம் நல்லா சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீ, அதிசயம் நிகழ்த்தும் அஷ்டவாராகி அன்னையே, நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி
நமக்கு என்ன வேணுமோ அது வேணும் தானே கேட்குறோம். நல்லா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்விக்கின்ற
செய்விக்கின்ற
அமாவாசை சிறப்பு பூஜைகளை ஏற்றுக்கொண்டு சகல பக்தர்களது வேண்டுதல்களை எல்லாம் விரைவிலேயே நிறைவேற்ற வேண்டும் அம்மா.
அமாவாசை சிறப்பு பூஜைகளை ஏற்றுக்கொண்டு சகல பக்தர்களது வேண்டுதல்களெல்லாம் விரைவிலேயே நிறைவேற்ற வேண்டும் அம்மா.
ஏழேழு தலைமுறைகளில் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகலவிதமான பாவ கர்ம வினைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து சகலவிதமான பித்ரு தோஷங்களையும் தாய் வழி தந்தை வழி சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யவும் கர்ப்பிணி பெண் சாபம் தெய்வ சாபங்கள் சர்ப்ப சாபங்கள் சகிதமாக சகல விதமான சாபங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யவும் திருஷ்டி தோஷங்கள் செய்வினை மாந்திரீக தாந்திரீக தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும் வேலைக்காக காத்திருப்போருக்கு தகுந்த வேலையும் தொழில் வளர்ச்சியும் வியாபார விருத்தியும் விவசாய விருத்தியும் சகல ஐஸ்வர்யமும் 16 வகையான செல்வமும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் குடும்ப ஒற்றுமையும் திடகாத்திரமான தேகபலமும் சகல சுகபோக யோகமான வாழ்வும் தந்தருள பிரார்த்தனை செய்கிறோம்.
ஏழேழு தலைமுறைகளில் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகலவிதமான பாவ கர்ம நிவர்த்தி செய்து சகலவிதமான பித்ரு தோஷங்களையும் தாய் வழி தந்தை வழி நிவர்த்தி செய்யவும் கர்ப்பிணி பெண் தெய்வ சாபங்கள் சர்ப்ப சாபங்கள் சகிதமாக சகலவிதமான சாபங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யவும் திருஷ்டி தோஷங்கள் செய்வினை மாந்திரீக தாந்திரிக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி ஞானமும் வேலைக்காக காத்திருப்போருக்கு தகுந்த வேலையும் தொழில் வளர்ச்சியும் வியாபார விருத்தியும் விவசாய விருத்தியும் சகல ஐஸ்வர்யமும் 16 வகையான செல்வமும் திருமண பாக்கியமும் குழந்தை வரமும் குடும்ப ஒற்றுமையும் திடகாத்திரமான தேகபலமும் சகல சுகபோக யோகமான வாழ்வும் தந்தருள பிரார்த்தனை செய்கிறோம்.
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற்று வாழ புரிய வேண்டும் அம்மா.
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற்று வாழ அருள் புரிய வேண்டும் அம்மா.
குழந்தைகளாகிய நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற சகல பிழைகளை எல்லாம் பொறுத்தருளி தாயாக
குழந்தைகளாகிய நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்கின்ற சகல பிழைகள் எல்லாம் பொறுத்தருளி தாயாக எங்களை காத்தருள வேண்டும் அம்மா.
எங்களை காத்தருள வேண்டும் அம்மா. அஷ்டவாராகி தாயே வாழ்க வாழ்க.
அஷ்டவாராகி தாயே வாழ்க வாழ்க.
அஷ்டவாராகி தாயே
அஷ்டவாராகி தாயே வளர்க நின் புகழ்.
வளர்க நின் புகழ். அஷ்டவாராகி தாயே திருவடிகள் சரணம் சரணம்.
அஷ்டவாராகி தாயே திருவடிகள் சரணம் சரணம்.
ரொம்ப நல்லா ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோடு வரக்கூடிய ஒரு முக்கியமான பாப்பா எங்க இருக்கா?
பாப்பா வச்சிருக்கிறா.
ஓம்
என் பொண்ணு வச்சிருக்கிறா.
வாராகி நம ஓம் ஐம் க்ளோம் வாமதேவே நம ஓம் ஐம் க்ளோம் ஞானாகி நம ஓம் ஐம் க்ளோம் நம ஓம் ஐம் க்ளோம் சாம்பவி நமः. ஓம் ஐம் க்ளோம் சங்கரி நமः. ஓம் ஐம் க்ளோம் இந்திராஜாகி நமः. ஓம் ஐம் க்ளோம் மங்களரூபிணி நமः. ஓம் ஐம் க்ளோம் மகிஷாசுரமர்த்தினி நமः. ஓம் ஐம் க்ளோம் ஆதிவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் லகுவனாகி நமः. ஓம் ஐம் க்ளோம் ஸ்வப்னவாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் அஸ்வாரூடே வாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் சிம்ஹாரூடே வாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் உன்மத்த வாராகி நமः. ஓம் ஐம் க்ளோம் பைரவ பத்னி நமः. ஓம் ஐம் க்ளோம்
அங்கே இருக்க சொல்லு, ஆ?
நமः. ஓம் ஐம் க்ளோம் சந்தானபலப்பிரதாயினி நமः. ஓம் ஐம் க்ளோம் அஷ்டவாராகி நமோ நமः. அஷ்டவராகிம்பிகாகி நமः. சகலோபசாரான் சமர்ப்பயாமி. சத்திரம் சமர்ப்பயாமி. சாமரம் சமர்ப்பயாமி. விஜனகம் வீஜயாமி. ஆந்தோளிகம் ஆரோபயாமி. நாட்யம் நிருத்தயாமி. சங்கீதம் ஸ்ராவயாமி. சகல உபசாரான் சமர்ப்பயாமி. ரிக்வேத யஜுர்வேத சாமவேத அதர்வணவேத பராயணம் சமர்ப்பயாமி. யோபான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் புஷ்பான் பவதி. சந்திரமா வா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாமாகிதனம் வேத அக்னிர்வான் பவதி. அக்னிர்வாபாமாகிதனம் வாயுர்வாபாமாகிதனம் சூர்யோ வாபாமாகிதனம் சந்திரமா வாபாமாகிதனம் பர்ஜன்யோ வாபாமாகிதனம் संवत्सरो वा पामागतनम् आगतनवान् भवति। असो वेदपण्णपन्नागतनं वेद यो मश्यतपद आगतनं वेद आगतनवान् भवति। य एवं वेद योऽर्जुना वेद प्रत्येव प्रतिष्ठति। राजाधिराजाय प्रदक्षिणाकिनी नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामं कामाय मन्मो कामेश्वरो वै श्रवणो ददाति। कुबेराय वै श्रवणाय महाराजाय महानमो नमः। अस्या महादेवी नमः। दशाङ्गं कुलोपेतं समर्पयामि। आरिकेलम्बाफलसुवर्णदक्षिणताम्बूलसहिताय सकलमहानैवेद्यं निवेदयामि। अमृतापस्रमसि अमृतोपस्रमसि प्राणाय स्वाहा वनाय स्वाहा व्यानाय वनाय समनाय नमो नमः। यथाशक्ति नैवेद्यं निवेदयामि। जयन्ती मङ्गलाकाली भद्रकाली कपालिनी
<laughs>
மங்களநாயகி மகிஷாசுரமர்த்தின்யை முத்தவராகமகிதேவி நமோ நமः. திவ்ய நமஸ்காரம் சமர்ப்பயாமி. பாதாரவிந்தியோ பாதிரியாத்மனிய மகாநமஸ்காரம் சமர்ப்பயாமி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோ பவந்து. கொஞ்சம் குங்குமம் கொஞ்சமா குங்குமம். सर्वैश्वर्यं महाशक्तिवराहमुखदेवी परिपूर्णनुग्रहाति सिद्धिरस्तु सर्वमङ्गलमः.